தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் பேரு sparisa bagavathar, ஸ்பரிச வேதி பாகவதர் எப்படி வேணாலும் சொல்லலாம். இவர் pandaripuram த்து மகான். இவர் என்ன பண்றார்? விட்டலனை கும்பிடுறதை விட்டுட்டு rukmani தேவியை கும்பிட ஆரம்பிக்கிறார். ஏன்னா விட்டலன் ஒன்றும் கொடுக்கல. கோவிலுக்கு போய் பாடி எல்லாம் பண்ணார், எவ்வளவோ செஞ்சார், பக்தி பாடல்கள் பாடினார், எவ்வளவோ வழிபட்டார், ஒன்றும் கொடுக்கல. அதனால ருக்மணிய கும்பிடுறார். ஒரு நாள் இவருடைய வீட்டில் rukmani தேவி பிரசன்னமாகி தோன்றி உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறார். இவர் கேட்கிறார், அம்மா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், குடும்பத்துல பொருள் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன், இந்த கஷ்டத்தை நீ தான் போக்கணும் அப்படிங்கிறார். நமக்கு முன்னாடிலாம் கடவுள் தோன்றுவாரான்னு தெரியாது. ஒருவேளை கடவுள் தோன்றினால் அவர்கிட்ட நம்ம பொருள் கேட்கக்கூடாது, செல்வத்தை கேட்கக்கூடாது, பணத்தை கேட்கக்கூடாது. எதை கேட்கணும்? ஞானத்தை கேட்கணும். மிக அரிதான விஷயம் அப்படின்னா ஞானம். அந்த ஞானம் கிடைப்பதற்குத்தான் இந்த வாழ்க்கையே நமக்கு கிடைச்சிருக்கு. அஞ்ஞானம் அகன்று உயரிய ஞானம் கிடைத்து இந்த வாழ்க்கையை அனுபவித்து பூர்த்தி செய்து கொள்ள வேண்டியது மனிதனின் கடமை இல்லையா? அதுக்காக தான் கிடைச்சிருக்கு. ஞானத்தை கேட்கறத விட்டுட்டு கடவுள்கிட்டப்பா எனக்கு பணம் கொடுப்பா, பணம் எவ்வளவு வந்தாலும் செலவாயிடும். இல்லைன்னா தூக்கி வச்சு எங்கேயான புள்ள பொட்டியில வச்சிருப்போம், பணம் அப்படிதான் ஆகும். இவர் என்ன கேட்கிறார்? எனக்கு வறுமை, கஷ்டம், ஏழ்மை, என் பொண்டாட்டிக்கு ஒன்றும் வாங்கி தர முடியல, வீட்டுல ஒன்றும் இல்லை, நீ எனக்கு எதானே கொடுக்கணும் அப்படிங்கிற. rukmani தேவி எல்லாம் மகாலட்சுமி எல்லாம் நம்ம எதானே கேட்டால் கொடுத்துருவா. ஒரு கல் கொடுக்குறா, ஒரு கல் இவ்வளோ இவ்வளோ சைஸ்ல வச்சுக்கோங்க, ஒரு கல் கொடுக்குறா. இது என்ன கல் அப்படின்னு பாக்குறார். யாரு? sparisa bagavathar. சொல்றாளாம் rukmani தேவி, இது ஸ்பரிச வேதிக்கல். என்ன கல்லு? ஸ்பரிச வேதிக்கல். வேதின்னா வேதின்னா ரசாயனம், வேதின்னா வேதியியல் அப்படின்னா ரசாயனம், கல்லுன்னா கல்லு, ஸ்பரிசம்னா தொடருதுன்னு சொன்னேன். இந்த கல்லை கொண்டு போய் உங்க வீட்டுல ஒரு ஒரு இரும்பு சுத்தியல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த இரும்பு சுத்தியல் மேல இந்த கல்லை இப்படி வச்சீங்கன்னா அடுத்த வினாடி அந்த சுத்தியல் தங்க சுத்தியலா மாறிடும்.
ஒரு இரும்புல ஒரு அருவாமனை இருக்கு, இந்த கல்லை கொண்டு போய் அந்த அருவாமனை இரும்புல அப்படி வைக்கிறீங்க வைக்கிறீங்க அப்படி வச்சாலே அடுத்த கணம் அந்த அருவாமனை தங்க அருவாமனையை மாறிடும். இத்தனோண்டு கிராம் கணக்குல இருக்கிற தங்கமே எந்த விலை விற்குதுன்னு நமக்கு தெரிகிற போது, ஒரு சுத்தியலோ ஒரு அருவாமனையோ ஒரு மிகப்பெரிய இரும்பு கம்பியோ இரும்பு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பொருளுமே தங்கமாக மாறுகிற போது அதனுடைய வேல்யூ எவ்வளவு இருக்கும், அதை வித்தா எவ்வளவு பணம் கிடைக்கும். அந்த கல்லை கொடுக்குறா rukmani தேவி. ஸ்பரிச வேதிக்கல்னு பேரு. அந்த கல்லை பத்தி rukmani தேவி சொன்ன உடனே சந்தோஷமா வாங்கிக்கிறா. இவர் கண்கள்ல ஆனந்தம் கொப்பளிக்கிறது. ஸ்பரிச பாகவத், அதனாலதான் ஸ்பரிச பாகவதர்னு பேர் இவருக்கு. rukmani தேவி மறைஞ்சுடுற, மறைஞ்சாச்சு, தாயார் போயாச்சு. இந்த கல்லை டெஸ்ட் பண்றார். கடவுளே கொடுத்தாலுமே நம்ம மனுஷனோட புத்தியை பாருங்களேன், அந்த கல்லை சோதனை உடனே, ஒருவேளை தாயார் நம்மளை ஏமாத்திட்டு போயிருப்பாளோ, இந்த கல்லை சோதனை பண்ணுவோன்னு வீட்டுல இருக்கிற ஒரு ஒரு இரும்பு கம்பியை கொண்டு வந்து அது மேல வைக்கிற, தங்கமாயிடுறது, சொக்க தங்கம். இன்னொரு ஏதோ ரெண்டு மூணு பொருளை கொண்டு வர அவருடைய மனைவி கமலாபாய் ஆச்சரியத்தோட வச்சா தங்கமா மாறுறது. இந்த அம்மாவுக்கு என்ன சந்தோஷம், தங்கத்துல செயின் நிறைய போட்டுக்கலாம், தங்கத்துல வளையல் நிறைய போட்டுக்கலாம், தங்கத்துல தோடு நிறைய போட்டுக்கலாம். அம்மாவுக்கு சந்தோஷம். பணத்தை பார்த்தாச்சு அப்படின்னா, செல்வ வளத்தை அனுபவிக்க ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா, கடவுளே வந்தாலும் மனுஷன் கேட்க மாட்டான். சொல்லுவாங்க இல்லையா, அவனடா அவன் தலைகீழ ஆடுறான்டா, காசு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, அவன் தலைகீழ நிக்கிறான், யாரையும் மதிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு நம்ம சொல்றதை கேட்டிருக்கோம். அதே போலதான் ஸ்பரிச பாகவதர் கண்ணாம்னான்னு தங்கத்தை மாத்துறார், இரும்பெல்லாம் மாத்துறார், கொண்டு போய் விற்கிறார், அங்கங்க தெரியாம விற்கிறார், என்ன தேவையோ பொருளை வாங்குறார். வாழ்க்கையில வசதி கூடுகிறது, வசதி கூடுகிறது. ஆனா வசதி கூடினாலுமே தன்னோட நிலைமைய வெளியில தான் எப்படி இருப்பதாக காட்டிக்கொண்டாரோ அதே போலவே தொடர்கிறாராம் இந்த bhagavathar. இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.